திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள கிராமம் நல்லூர். இங்கு சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். ரெண்டு உயர்நிலைப் பள்ளிகள், தனியார் கல்லூரி உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட பள்ளிகள், தனியார் நிறுவனங்கள் அமைந்துள்ளன. திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட பகுதியில் இருந்து வரும் மாணவர்கள், வேலைக்கு வரும் பெண்கள், கிராம மக்கள் நல்லூர் விலக்கு வரை பஸ்ஸில் வந்து அங்கிருந்து கிராமத்திற்கு நடந்து செல்ல வேண்டும். திருநெல்வேலி தென்காசி வழித்தடத்தில் இயக்கப்படும் எஸ்எப்எஸ் பஸ் நல்லூர் விலக்கில் நின்று செல்ல வேண்டும் என்று கிராம மக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் பஸ் ஸ்டாண்ட் இருந்தும் பஸ் நிறுத்தப்படவில்லை. இதை கண்டித்து நல்லூர் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் திருநெல்வேலி தென்காசி சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
எங்களுடைய நல்லூர் பஞ்சாயத்தின் சார்பாக, ஊர் பொதுமக்களின் சார்பாக எங்களுடைய நல்லூர் விளக்கில் எந்த ஒரு பஸ்ஸும் நிற்காத காரணத்தால், எஸ்எஃப்எஸும் நிற்கிறத இல்லாத காரணத்தால் எங்களுடைய நல்லூரில் பெரிய பெரிய பள்ளிகள் பள்ளிக்கூடம், ஹைஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, பெரிய வேத கோயில் இருக்குது, இந்து கோயில் இருக்குது. நிறையா மக்கள் வார மக்களுக்கு பாதிப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா பச்சை பிள்ளைகள் வந்து ஆட்டோவை மடக்கி ஆட்டோவில் ஏற்றிட்டு போக வேண்டிய சூழ்நிலை நிறையா ஆகிட்டு பஸ்ஸுகள் நிற்காத காரணத்தால் எஸ்எஃப்எஸ் பஸ் வந்து கட்டாயம் எங்களுக்கு வேணும். அடுத்தால நின்னாதான் மக்களுக்கு திருப்தி. இன்னொன்று என்ன கேட்கணும்னா, அதிகம் பள்ளிக்கூடம் இருக்குது, பக்கத்தில் ஒரு ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் வீடுகள் நிறையா இருக்குது, ஒரு கிராமமாக இருக்குது. இந்த கிராம மக்கள் இந்த வழியாக செல்லணும்னா ரெண்டு கிலோமீட்டர் தேவைப்படுது, அந்த வழியாக செல்லணும்னா ஒன்றரை கிலோமீட்டர் தேவைப்படுது. அந்த மக்கள் என்ன செய்வாங்க? அவதிக்கு ஆளாகுதாங்க. தனிப்பட்ட நபராக திருநெல்வேலியில் நைட்டு வராங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லூர் விளக்கில் நிப்பாட்டாத காரணத்தால் ஆட்டோ வாடகை நூறுரூவா கொடுக்காங்க. அதை பாமர மக்கள் எப்படி கொடுப்பாங்க? தயவு செய்து அனைத்து ஊர் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் பேசுகிறோம். அரசியல் சார்பு கிடையாது, கட்சி சார்பு கிடையாது. தயவு செய்து எங்களுக்கு எஸ்எஃப்எஸ் வண்டி கட்டாயம் நல்லூர் விளக்கில் நிற்க வேண்டிய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கள் நல்லூர் விளக்கில் ஒரு எஸ்எஃப்எஸ் பஸ் வந்து நிற்க மாட்டாங்க. எல்லா பஸ்ஸில் எல்லா ஸ்டாப்பில் நான் திருநெல்வேலியிலேருந்து தென்காசி வரக்கூடிய அத்தனை நிறுத்தங்கள்லையும் எஸ்எஃப்எஸ் பஸ் நிற்கிது. எங்கள் பஸ்ஸில் எங்கள் ஸ்டாப்பில் மட்டும் நிறுத்தம் இங்கே பஸ்ஸே நிற்கிறது கிடையாது. ஏற்கனவே இதில் ஒரு ஸ்டேஜ் கொடுத்து நாங்கள் நல்ல alangulam போய் தான் நூறுரூவா கொடுத்து ப இது என்னது ஆட்டோவில் வர வேண்டியிருக்கு. எல்லா மக்களும் அப்படி வரக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. எல்லாம் நைட்டு வர முடியல, எங்களுக்கு பகல் போக முடியல. ஆட் ஆட்டோ பிடிச்சி alangulam போய் தான் போனால், அல்லது நல்லூர் ஊருக்குள்ளே ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் தான் போக வேண்டியிருக்கு. எஸ்எஃப்எஸ் பஸ்ஸை வந்து நிறுத்தம் வாங்கி கொடுக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறாங்க.
இங்கே ஐயாயிரம் வீடுகள் இருக்கிறது. மக்கள் ஏகப்பட்ட பேர் இங்கே போக்குவரத்து வசதி இரவு இரவில் பத்து மணி வேணாலும் இங்கே தான் வரோம் நாங்கள். அதனால் இங்கே போக்குவரத்து எல்லாம் எங்களுக்கு வண்டி எஸ்எஃப்எஸ் பார்த்து நின்று நிற்கணும். வண்டி வந்து எஸ்எஃப்எஸ் நிற்கிறது மாதிரி மிக தாழ்மைன்னு கேட்டுக்கொள்ளுங்க ஐயா அவங்கள்ட்ட.
எங்களுடைய ஊரில் ஐயாயிரம் வீடுகள் மேலே இருக்கிறது பார்த்துக்கோங்க. நாங்கள் இப்போ வந்து இங்கே நான் திருநெல்வேலி தென்காசி எங்கே போயிட்டு வரணும்னாலும் இங்கே வண்டி நிற்க மாட்டேங்குது. ஆலங்குளத்தில் இறங்கி தான் நிற்க வேண்டியிருக்குது. அங்கேருந்து ஆட்டோவுக்கு நூறுரூவா கொடுத்து வர வேண்டியிருக்கு. அடுத்தால பார்த்தீங்கன்னா காலைல ஸ்கூல் பிள்ளைங்க வந்து இறங்குதாங்க, ஒரு பஸ்ஸும் நிற்க மாட்டேங்குது. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா எந்த பஸ்ஸுமே வந்து அவங்க வந்து ஆட்டோ வேனு லாரி இந்த மாதிரி பிடிச்சி போகிறாங்க. அடுத்தால காலேஜ் எல்லாமே இருக்குது.
பல மில்லுகள் இருக்குது பார்த்துக்கிடுங்க, பதினாலு ப பதினஞ்சு மில் இருக்குது எங்கள் ஊரில். பல தொழில் வசதி உள்ள ஊர் எங்கள் ஊர். ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு எஸ்எஃப்எஸ் பஸ் கூட நிற்க மாட்டேங்குது. இதை அதிகாரிகள் பார்த்து நல்லபடியாக எங்களுக்கு நிறுத்தி வைக்கணும்னு சொல்லுங்கள். வண்டி நிப்பாட்டி போக சொல்லுங்கள்.
பொம்பளை வந்து நாங்கள் வந்து ஒரு திருநெல்வேலி போயிட்டு வந்து ஒரு ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ வந்து ஏழு மணிக்கு போயிட்டு வந்தாலுமே நாங்கள் சரி சாதாரண எங்கள் வீட்டுக்காரங்க இல்லைங்க சார் நிப்பாட்டுங்கன்னு சொல்லி எவ்வளோ நாங்கள் கெஞ்சிப்போம் சார். அவங்ககிட்ட கையெடுத்து கும்பிடாத கூட நாங்கள் கும்பிட்டுட்டு இருக்கோம். நிற்காங்க, இங்கே இல்லாமல் நாங்கள் நிற்க மாட்டோம். இல்லை நாங்கள் நின்று ஆளும் தான் நிற்போம். இல்லை இறங்குனா இறங்குன்னு சொல்லி இறக்கி விட மாட்டாங்க. வேணா குதிங்க. ஒரு டிரைவர் நான் இன்னைக்கும் சாச்சி அவனை நிரூபிப்பேன். வேண்டாம் குதி, நான் நிற்க மாட்டேன், நான் நிற்க மாட்டேன், நீ குதிங்க. என்ன என்ன ஞாயிற்றுக்கிழமை தான், ஞாயிற்றுக்கிழமை எட்டரைக்கு நான் டயத்தை கூட கரெக்டாக சொல்றேன். எட்டரை எட்டே முக்காலுக்கு வேறு அந்த மாதிரி சொல்றாங்க. அதனால மக்கள் இப்போவுமே காலேஜ் பிள்ளையா இங்கே நிற்காம ஆலங்குளம் இறங்கி திருப்பி வருது. பரிச்சை எழுத வரேன்னா இங்கே நிற்க மாட்டாங்க. அந்த பிள்ளை பரிச்சை எழுத பிள்ளை சொல்லுது, உங்கள் நல்லூர் வழக்கில் பஸ் நிற்க மாட்டேங்க, நாங்கள் ஆலங்குளம் இறங்கி நாங்கள் வரோம் அப்படிங்காங்க. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஆம்பளைகளுக்கோ பொம்பளைகளுக்கோ எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து பஸ் வேணும். எங்களுக்கு வந்து எஸ்எஸ் பஸ் எஸ்எஸ் பஸ் கண்டிப்பாக எங்களுக்கு நின்று ஆகணும்.
அதாவது நல்லூர் விளக்கில் எந்த பஸ்ஸுமே நிற்கிறது கிடையாது. அந்த பஸ்ஸை நிற்கிறதுக்கு ஸ்கூல் பிள்ளைகள் வந்து இங்கேருந்து கரும்புலி போக வேண்டியிருக்கு, மாராந்த போக வேண்டியிருக்கு, புதூர் போக வேண்டியிருக்கு. அவ்வளோ பிள்ளைகளும் ஆட்டோவில் ஏறி தான் போகுதுங்க. வார ஆட்டோக்குள்ளே மறித்து அந்த ஆட்டோக்குள்ளே ஏறுது. அதை ஏதாவது அசம்பாசம் நடந்து போனால் யார் பதில் சொல்கிறது? இவ்வளோ பெரிய ஸ்கூல் இருக்குது, அதுக்கடுத்தால ஐயாயிரம் மக்கள் இருக்காங்க. மொத்தத்துக்கு எந்த இதுவுமே இங்கே நடவடிக்கை எடுக்கலை. எந்த பஸ்ஸும் நிற்கவும் மாட்டேங்குது. ஒரு ஒம்பது மணிக்கு ஒரு ஒத்தையாக ஒரு ஆள் வந்தால், ஒரு பொம்பளையாலே வந்தாலும் இங்கே விளக்கில் நின்னாங்கன்னா இது பண்ண இங்கேருந்து ஆலங்குளம் போய் எழுபது ரூபா எண்பது ரூபா கொடுத்து ஆட்டோவுக்கு அங்கேருந்து இங்கே வர வேண்டி இருக்குது. இங்கே இந்த பஸ்ஸு வந்து எல்லா பஸ்ஸுமே இங்கே எஸ்எஃப்எஸ்லேருந்து எல்லா பஸ்ஸும் இந்த ஏரியாவுக்குள்ளே இந்த நல்லூர் விளக்கில் நிற்கணும். அது கவர்மெண்ட்டு பஸ்ஸு அத்தனை பஸ்ஸுமே இங்கே நிற்கணும். நின்னா தான் எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் பாட்டுக்கு நாங்கள் எல்லா பக்கமும் மனு கொடுத்தாச்சு, கலெக்டர் மனு கொடுத்தாச்சு, தாசில்தார் மனு கொடுத்தாச்சு, எல்லா பக்கமும் மனு கொடுத்தாச்சு. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எம்எல்ஏவுக்கு முத கொண்டு தகவல் கொடுத்தாச்சு, எந்த இதுவுமே எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலை. அதனால் எங்களுக்கு பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் போகிற வரைக்கும் வர்றதுக்கு எங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல எங்களுக்கு பஸ் நிறுத்தம் தேவை. அது உண்மையாக வேணும்.
நல்லூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் மொத்தம் மூணு நாலாயிரத்தி ஐநூறு மக்களுக்கு மேலே வசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு கல்லூரி இருக்குது, ஒரு ரெண்டு ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. ஆனால் அங்கே ஒரு எஸ்எஃப்எஸ் ஸ்டாப் இல்லை. எல்லாருமே இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படிங்க இங்கே இல்லைன்னா அங்கே நூறுரூவா கொடுத்து தான் ஆலங்குளத்துலேருந்து வர வேண்டியிருக்குது ஆட்டோவில். ஆறு லோக்கல் பஸ் விட்ருக்கேன்னு சொல்லிருக்காங்க. ஆனால் அந்த பஸ்ஸும் ரொம்ப பீக் ஹவர்ஸில் வந்து எஸ்எஃப்எஸ் அதையும் போட்டிருக்காங்க. லோக்கல் போட்டாலும் நைட்டு நிற்க மாட்டேங்காங்க. அதனால் இதுக்கு தகுந்த ஏற்பாடு பண்ணி இந்த ஸ்டாப்பு நிப்பாட்டலைன்னா நாங்கள் முடிவு சீக்கிரம் இது பண்ணலைன்னா நாங்கள் சென்னை வரைக்கும் போகிற அளவுக்கு என்னென்ன உண்டோ நாங்கள் பண்ணிடுவோம்.